அப்துல்லாஹின் அப்பாஸ் இடத்தில் ஒரு ஓடி வருகிறார் அப்துல்லாஹிப் அப்பாஸே ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் பெண் பேசினேன் அவளும் ஒத்துக்கொண்டாள் ஆனால் என்னை விட்டு விட்டு மனம மணமகனாக ஏற்றுக்கொண்டாள் என்னால் கோபம் தாங்க முடியவில்லை அந்த பெண்ணை நான் கொலை செய்து விட்டேன் அதற்குரிய தண்டனையை நிறைவேற்றுகிறேன் நிறைவேற்றுங்கள் ஆனால் எனக்கு அல்லாஹிடத்திலே மன்னிப்பு உண்டா அப்துல்லாஹிபின் அப்பாஸ் கேட்டார்கள் உன்னுடைய தாய் உயிரோடு இருக்கிறார்களா அவர் கேட்டார் இல்லை என் தாய் உயிரோடு இல்லை மரணித்து விட்டார்கள் அப்படி என்ற அல்லாஹுடத்திலே தௌபாசை அல்லாஹுடத்திலே நெருங்கு நெருங்குவதற்குரிய காரியங்களை தேடிக்கொள் அங்கிருந்த நபி தோழர் கேட்டார் தோழரை அப்துல்லா அபின் அப்பாஸ் அவர்களை ஏன் அவரிடத்திலே அவருடைய அவருடைய தாயை குறித்து விசாரித்தீர்கள் அப்துல்லா அபின் அபாஸ் என்ன சொன்னார் தெரியுமா என் மரணம் வரை என் உள்ளத்தில் எழுதப்பட வேண்டிய வார்த்தை அது என் தாயுடைய அழைப்பு என்னுடைய உலகத்திலே இருக்கும் வரை எழுதப்பட வேண்டிய வாசல் அது வசனம் அது இந்நிலா அலமு அமலன் நான் எந்த ஒரு செயலையும் அறியவில்லை அல்லாஹுடத்திலே நெருங்குவதற்கு தாய்க்கு பணி உடை செய்வதை தவிர அல்லாஹு